பல்வேறு விஷயங்கள் நீங்கள் உங்கள்கிட்ட ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் கஸ்ட உங்கள்கிட்ட வந்து சரண்டரான ஒரு அக்யூஸ்ட், அந்த சரண்டரான அக்யூஸ்டை நீதிமன்றத்தில் விசாரிப்பதற்காக எடுக்கிறீங்க. அது விசாரிக்கிறதுக்காக எடுத்தவர் நீங்கள் வந்து அவர் உங்களை அவரை சுட்டு கொள்ளுவீங்க. இதில் என்ன நியாயம் இருக்குது? supreme court தெளிவாக சொல்லியிருக்காங்க, பியூசிஎல் வழக்கில் இவங்க பேரில் த்ரீ not two case போடணும், தனியாக இன்வெஸ்டிகேஷன் நடத்தணும்னு. அது மாதிரி நடக்கலையே. அப்போது இந்த வழக்கில் இது சாதாரணமாக ஒரு ஒளிப்பதிவான வழக்கு. எஸ் வி சேகர் பேசியிருக்காரு, எச் ராஜா பேசியிருக்காரு. அன்னைக்கு கூட இப்போ கூட சீமான் வந்து இங்கிட்டும் அங்கிட்டும் ஆம்பளைப்படுத்திருக்காங்கங்கிறாரு. இதுக்கெல்லாம் இவங்களால் பேச முடியுமா? இன்று மீது போடப்பட்ட வழக்கில் நான் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்காக ஆஜராகிறேன். அவர்கள் மீது ஒரே குற்றத்திற்காக பல்வேறு குற்ற எஃப்ஐஆர்களை போட்டுள்ளார்கள். இது உங்கள்கிட்ட முதல்ல பதிவு பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா, ஒரு குற்றத்திற்கு ஒரு எஃப்ஐஆர் தான் போட முடியும். அதை மீறி சட்டத்துக்கு முரணாக இந்த காவல்துறை செயல்படுகிறது. அதற்கு அனைவரும் உடந்தையாக இருக்கிறார்கள். ரெண்டாவது, அரசியலமைப்பு சட்ட வழிகாட்டுதல்களை மீறி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதலின் பேரில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட பின்னர் தொடர்ந்து வழக்கு தாக்கல் செய்யக்கூடாது என்பது வழிகாட்டுதல். அதை மீறி நடந்திருக்கிறார்கள். இதற்கு மீறி இன்னொரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு சாதாரண வழக்கு, இந்த வழக்கு மூணு ஆண்டுகளுக்கு மேலே குற்றமே நிரூபிக்கப்பட்டாலும் தண்டனை கிடையாது. பேசியவர் பேசினது தான், யாரையும் எந்த இதுவும் பண்ணலை. அடுத்தது, இவர் ஃபெலிக்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஒளிப்பதிவாளர். அவங்க நிறுவனம் அந்த பேட்டியை எடுத்து போடுது. அதை பேட்டியை எடுத்து போட்டவங்களெல்லாம் ஜெயிலுக்கு அனுப்புனா ஏகப்பட்ட பேரை ஜெயிலுக்கு அனுப்பலாம், டெய்லி அனுப்பணும். அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு காவல்துறை என்பது மிக மோசமாக தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். க இது தமிழ்நாடு போலீஸ் ஸ்டேட்டாகவே மாறுது. தமிழ்நாடு ஸ்டேட் ஒரு திராவிடியன் மாடல் ஸ்டேட்டுன்றதுக்கு பதிலாக போலீஸ் ஸ்டேட்னு சொல்லலாம். அப்படி மாறிட்டு இருக்கிறதோட விளைவு இன்னைக்கு இந்த இதில் அவசரமாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார்கள். வரவேற்கத்தக்கது. இதே போலவே அனைத்து வழக்குகளிலும் குற்றப்பத்திரிகை காவல்துறையினர் தாக்கல் செய்யணும், அதுதான் நல்லது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இரநூறு முந்நூறு போலீஸ் எதுக்கு பப்ளிக் மணியை இவ்வளோ வேஸ்ட் பண்ணுறாங்க.
யார்? காவல்துறை பப்ளிக் மணியை இவ்வளோ வேஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ இதில் எந்த ஒழுங்கும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்போது இது சாதாரணமாக ஒரு மூணு ஆண்டுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கேஸு, சார்ஜ் ஷீட் போட்டிங்க, வெரி குட், கொடுத்துட்டு வாங்கிட்டு போக போகிறாங்க, நடத்த போகிறாங்க. ஆனால் இது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி உண்மையாகவே தமிழ்நாட்டில் உண்மையாக ஒரு அரசு இயங்குதா? எத்தனை என்கவுண்டர்ஸ், எந்த என்கவுண்டர்ஸில் எதனாலும் நியாயம் இருக்கா? இங்கே திருப்பூர் கோர்ட்டுக்கு வந்த துரைசாமியை கரெக்டாக கோயம்புத்தூர் கோர்ட்டுக்கு வந்தவரை கோயம்புத்தூர் எல்லைக்குள்ளார வரும்போது கடத்தி கொண்டுட்டு போய் புதுக்கோட்டையில் வச்சு சுட்டு கொல்றாங்க. அப்போ இது ஸ்டேட்டா? போலீஸ் ராஜ்யம் நடக்குது. அதை போலவே பல்வேறு விஷயங்கள். நீங்கள் உங்கள்கிட்ட ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் கஷ்ட உங்கள்கிட்ட வந்து சரண்டரான ஒரு அக்யூஸ்ட், அந்த சரண்டரான அக்யூஸ்டை நீதிமன்றத்தில் விசாரிப்பதற்காக எடுக்கிறீங்க. அது விசாரிக்கிறதுக்காக எடுத்தவர் நீங்கள் வந்து அவர் உங்களை அவரை சுட்டு கொள்ளுவீங்க. இதில் என்ன நியாயம் இருக்குது? supreme court தெளிவாக சொல்லியிருக்காங்க, பியூசிஎல் வழக்கில் இவங்க பேரில் த்ரீ not two case போடணும், தனியாக இன்வெஸ்டிகேஷன் நடத்தணும்னு. அது மாதிரி நடக்கலையே. அப்போது இந்த வழக்கில் இது சாதாரணமாக ஒரு ஒளிப்பதிவான வழக்கு. எஸ் வி சேகர் பேசியிருக்காரு, எச் ராஜா பேசியிருக்காரு. அன்னைக்கு கூட இப்போ கூட சீமான் வந்து இங்கிட்டும் அங்கிட்டும் ஆம்பளைப்படுத்திருக்காங்கங்கிறாரு. இதுக்கெல்லாம் இவங்களால் பேச முடியுமா? பேசுவாங்களா? எவ்வளோ காவல்துறை அத்துமீறல்கள் நடந்திருக்கிறதுன்னு பல விஷயம் சொல்லுவோம். இந்த காவல்துறை காவல்துறையாக இல்லை, மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது, சட்டத்துக்கு முரணாக செயல்படுகிறது. இந்த காவல்துறை கட்டாயமாக சட்டத்துக்கு முரணாக இருக்கிறார்கள் என்பதை நிரூபிப்போம். இவங்க பேரில் டேமேஜஸும் வாங்குவோம். நன்றி, வணக்கம்.